அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் வெண்பா. நான் ஐந்தாம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கிறேன். திருக்குறள் அதிகாரம் நூற்றி முப்பது நெஞ்சொடு புலத்தல். அவர் நெஞ்சு அவர் காதல் கண்டும் எவன் நெஞ்சே நீ எமக்கு ஆகாதது. உறாதவர் கண்ட கண்ணும் அவரைச் செறார் எனச் செறீ என் நெஞ்சு. கெட்டார்க்கு நட்டார் இல் என்பதோ நெஞ்சே நீ பெட்டாங்கு அவர்பின் செறல். இனி இனியென்ன நின்னொடு சூழ்வார் யார் நெஞ்சே துணிசெய்து துவ்வாய்காண் மற்று. துணி செய்து துவ்வாய்காண் மற்று. பெறாமை அஞ்சும் பெரின் பிரிவு அஞ்சும் அரா அரா இரும்பைத்து என் நெஞ்சே. தனியே இருந்து நினைத்தக்கால் என்னைத் திணிய இருந்தது என் நெஞ்சு. நானும் மறந்தேன் அவர் மறக்கல்லா என் மானா மடநெஞ்சில் பட்டு. எள்ளின் இழிவாம் என்று எண்ணி எள்ளின் இழிவாம் என்று எண்ணி அவர் திறம் உள்ளும் உயிர்காதல் உயிர் உயிர்காதல் நெஞ்சு. துன்பத்திற்கு யாரோ துணையாவார் தாமுடைய நெஞ்சம் துணையல் வழி. தா தஞ்சம் தமரலர் ஏதிலர் தஞ்சம் தமரலர் ஏதிலார் தாமுடைய நெஞ்சம் தமரல் வழி. நன்றி.